செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் தங்க நகைகள் வாங்கும்போது பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்து இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை பிரிவு இயக்குநர் பவானி அளித்த பேட்டி, தேசிய சித்த மருத்துவமனையில் யோகா பயிற்சி தொலைத்தொடர்பு மையம் உள்ளிட்டவை திறந்து வைக்கப்பட்டது குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னை தேசிய சித்த மருத்துவமனையில் நாடி பரிசோதனை மையம், யோகா பயிற்சி தொலைத்தொடர்பு மையம் போன்றவற்றை மத்திய இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து எமது செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் கூறுகையில்,
தேசிய சித்த மருத்துவமனையில் நாடி பரிசோதனை மையம், யோகா பயிற்சி, தொலைத்தொடர்பு மையம் போன்றவற்றை மத்திய இணையமைச்சர் பிரதாப் ராவ் துவங்கி வைத்தார். சென்னை அடுத்த சானிடோரியத்தில் உள்ள தேசிய சித்த மருத்துவமனையில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சர் பிரதாப் ராவ் கலந்து கொண்டு சித்த யோகா எனும் யோகப் பயிற்சி வகுப்பையும், பாரம்பரிய சித்த ஆய்வகம், சித்த நாடி பரிசோதனை மையம், இருபத்து நான்கு மணி நேர சித்த மருத்துவ தொலைத்தொடர்பு தகவல் மையம் ஆகியவற்றை துவக்கி வைத்தார். பின்னர் மகிழம், இலுப்பை போன்ற மருத்துவ மரக்கன்றுகளை நட்டதோடு நோயாளிகளை பார்வையிட்டு சிகிச்சை குறித்து கேட்டறிந்தார்.
ராணுவ அதிகாரிகளுக்கு தகவல் தொழில்நுட்ப மற்றும் சைபர் பாதுகாப்பு துறையில் டிப்ளமோ பயிற்சி வழங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேற்று சென்னையில் கையெழுத்தானது. இதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் O T A commandant lieutenant general Thiru Michael A J Fernandes. அவர் பேசும்போது,
June last year, what can we do better with our cadets? And I realized that this is a wonderful place, Chennai. I was wondering, Chennai, what have they got to offer? I realized, what does not Chennai have to offer? It's a seat, amongst others, which I'd not like to elaborate, being not the forum for that, is a seat of academic brilliance, and not the least of it being S R M Institute of Technology. Campus is seen to be believed, the motivation, the dedication is seen to be believed, the kind of variety of disciplines that they have, the talent and the kind of academic rigor that they put into everything is something that I've had the privilege to see, and seeing is believing, as you say, and therefore I became converted. And at the end of it, put it in for your information, as they say, there's never a first moment. Start learning from the crib itself, as you call it, from the time you're out into the world, you start learning and picking up whatever.
தங்க நகைகள் வாங்கும்போது அதில் பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரை உள்ளதா என சரிபார்க்க வேண்டும் என்று இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை பிரிவு இயக்குநர் பவானி தெரிவித்தார். அவர் பேசும்போது,
ஹால்மார்க்டு முத்திரை அப்படின்னா என்ன அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க, மார்க்கிங். அதுல மூணு கம்போனன்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் கம்போனன்ட் பாத்தீங்கன்னா ஹால்மார்க் முத்திரை, அது உங்களுக்கு தெரியும். ஹால்மார்க் முத்திரை வந்து எங்க பிஐஎஸ் லோகோல ஒரு பார்ட் அங்கம் அது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பியூரிட்டி. அந்த பியூரிட்டி வந்து கேரட்டேஜ்லயும் சொல்லணும், பார்ட்ஸ் பர் தௌசண்ட்லயும் சொல்லணும். இது ரெண்டாவது கம்பனண்ட். மூணாவது கம்பனண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது, ஒரு ஆறு இலக்கு கொண்ட ஹெச்யூஐடி, அதாவது ஹால்மார்க்கிங் யூனிக் ஐடி. இந்த ஆறு இலக்கு கொண்டது என்னன்னா ஆல்பா நியூமரிக்னு சொல்றோம். அதாவது ஆல்பபெட்டாவும் இருக்கலாம், இல்ல நம்பராகவும் இருக்கலாம். இது வந்து இந்த மூணுமே கொண்டதுதான் ஹால்மார்க் முத்திரை, அதாவது ஹால்மார்க்கோட முத்திரை. ரெண்டாவது கம்பனண்ட் வந்து purity in caratage and parts per thousand. மூணாவது வந்து ஆறு இலக்கு கொண்ட ஹெச்யூஐடி நம்பர், அதாவது ஆல்பா நியூமரிக் நம்பர். இது மூணுமே கொண்டதுதான் ஹால்மார்க். நகை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு காமன் மேன் வந்து இந்த நகையை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மூணு முத்திரைகள், அதாவது ஹால்மார்க் முத்திரை, purity in caratage and fineness, அதுக்கப்புறம் இந்த ஆறு இலக்கு கொண்ட ஹெச்யூஐடி நம்பரை ஃபர்ஸ்ட் சரி பார்க்கணும். நீங்க அப்ப நினைக்கலாம் உங்களுக்கு சின்ன நகையில எப்படி பாக்குறதுன்னா, ஜுவல் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க அந்த ஜுவல்லரை வந்து மேக்னிஃபைங் கிளாஸ் வாங்கி அதை மூணுத்தையும் வெரிஃபை பண்ணிட்டு இந்த ஹெச்யூஐடிய இந்த மூணுமே இருந்தாதான் அது ஹால்மார்க் செய்யப்பட்ட நகை. இந்த ஹெச்யூஐடிய இன்னும் நீங்க பிஐஎஸ் கேர் ஆப் அப்படின்ற ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்ல வெரிஃபை ஹெச்யூஐடி அப்படின்ற டைல்ல இந்த ஆறு இலக்கு கொண்ட ஆல்பா நியூமரிக் நம்பர் எடுத்து அந்த வெரிஃபை ஹெச்யூஐடியில போட்டீங்கன்னா இது எந்த ஜுவல்லர் பண்ணிருக்காங்களோ அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்துடும். இது எந்த assaying and hallmarking centre test பண்ணி மார்க் பண்ணிருக்காங்களோ அந்த அசையிங் அண்ட் ஹால்மார்க்கிங் சென்டரோட நேம் அட்ரஸ் வந்துடும். இது என்னைக்கு ஹால்மார்க் பண்ணிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் வரும். இது என்ன ஜுவல்லரி அதுவும் வரும். முக்கியமா இதோட பியூரிட்டி, அதாவது என்ன கேரட்டேஜ் அண்ட் என்ன ஃபைன்னஸ், அந்த டீட்டெயில்ஸ் வந்துடும். ஸோ அண்ட் முக்கியமா அது என்ன ஜுவல்லரி அதுவும் நான் சொல்லியிருக்கேன் நான். ஸோ இது எல்லாமே சரியா இருந்ததுன்னா நீங்க இந்த ஜுவல்லரியை வாங்கலாம்.
மத்திய அரசின் கிசான் நிதி உதவி திட்டத்தின் மூலம் விவசாய தேவைகளை எளிதாக மேற்கொள்ள முடிகிறது என்று அரியலூர் மாவட்ட விவசாயிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து எமது அரியலூர் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
இந்திய நாட்டின் முதுகெலும்பான விவசாயம் மற்றும் விவசாயிகளை பாதுகாக்கவும், விவசாயத்தில் மூன்று மடங்கு மகசூல் இரண்டு மடங்கு லாபம் என்ற குறிக்கோளுடன் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் விவசாயிகளுக்கான உதவித்தொகை வழங்கும் திட்டம் மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வரை உதவித்தொகை வழங்கப்படுவது தங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருப்பதாகவும், இத்தொகை விவசாய பணிகள் மற்றும் குடும்ப செலவுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறும்போது,
என் பேர் பிச்சைப்பிள்ளை, எனது ஊர் அருங்கால். பாரத பிரதமர் மோடி அவர்களின் திட்டமான உழவு மானியம் வருடத்துக்கு ஆறாயிரம் எனக்கு வந்து பணம் வருகிறது. அந்த உழவு மானியம் வர்றது எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. அந்த பணத்தை எடுத்து உடனே உழவு ஓட்டி கொண்டோம். இந்த திட்டம் வந்து எங்களுக்கு சிறப்பாக உள்ளது. விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக உள்ளது.
மோடி திட்டத்தில் வந்து வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா கொடுக்கறதுனால எங்களுக்கு ஒரு பலனாக இருக்குங்க. பரவாயில்லைங்கிற மாதிரி இது ஒரு உழவு அது இது ஓட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மத்திய சர்க்கார் இந்த ஆறாயிரம் கொடுக்கறதுனால எங்களுக்கு அந்த நேரத்தில் வந்து ஒரு நகையை வச்சுட்டு நாங்கள் வந்து உழவுக்கு செலவு பண்ணாத இந்த காசை வாங்கி உழவு ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கிசான் மோடி திட்டத்தில் வந்து எங்களுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் மூணு தவணையாக கொடுக்குறாங்க. ஏதோ அந்த தவணை அந்த டைம் ரெண்டாயிரம் வரும்போது எங்களுக்கு ஒரு ஆள் செலவுக்கோ ஏதோ ஒரு உர செலவுக்கோ ஏதோ ஒரு பயிர் செலவுக்கோ எங்களுக்கு கொஞ்சம் பலனாக இருக்குதுங்க. வருஷத்துக்கு ஆறாயிரம் கொடுக்குறாங்க. இந்த ஆறாயிரம் எங்களுக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாமல் கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறாங்க. ஆறாயிரம் பணம் வரலன்னா எங்களுக்கு அந்தந்த டைமில் எதையோ நாங்கள் வந்து பேங்கில் கொண்டு நகையை வச்சோ போயோ வந்தோ கடன் வாங்கியோ கிராமத்தில் வட்டி வச்சு கடன் வாங்கி தாங்க நாங்கள் அந்த பயிர் செலவு செய்யணும். ஆனால் அவங்க மூணு மாதத்துக்கு ஒரு ரூபாய் எங்களுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் அனுப்புறது வந்து எங்களுக்கு இடையில வந்து அந்த ஒரு கடன் சுமை நீங்குது. எங்களுக்கு கடன் சுமை இல்லாமல் நாங்கள் அந்த பயிரை வந்து நாங்கள் பராமரிச்சுக்கிட்டு இருக்கோங்க. இந்த அளவுக்கு எங்களுக்கு செஞ்சு கொடுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றிங்க.
அருங்காலுங்க வந்து இந்த மாதிரி மத்திய கவர்மெண்ட் வந்து வருஷத்துக்கு ஆறாயிரம் கொடுக்குறாங்க. எங்களுக்கு ஒரு உழவு ஓட்டுற சமயத்தில் உழவு ஓட்டுறதுக்கு ஒரு சின்ன ஒரு வீட்டு செலவுக்கு எதுக்காக வேணும் இல்லைன்னா கூட எங்களுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் உதவியாக இருக்குது. அதனால நாங்கள் வந்து கடன் வாங்கணும், இல்லைன்னா நகையை வட்டிக்கு வைக்கணும். இது கொடுக்கறதுனால எங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. மத்திய கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கோடை விழாவை முன்னிட்டு படகு போட்டி நடைபெற்றது. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
ஏற்காட்டில் நடைபெற்று வரும் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சியின் ஒரு பகுதியாக சுற்றுலாத்துறை சார்பில் படகு இல்லத்தில் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக படகு போட்டி நடைபெற்றது. இந்த படகு போட்டியில் ஆண்கள் பிரிவு, பெண்கள் பிரிவு, தம்பதியர் பிரிவு மற்றும் படகு இல்ல ஊழியருக்கான துடுப்பு படகு போட்டிகள் நடைபெற்றன. ஆண்களுக்கான இரட்டையர் பிரிவில் விருதாச்சலத்தைச் சேர்ந்த சரத்ராஜ் ராஜ்பரத் முதல் பரிசையும் வென்றனர். இதேபோன்று பெண்கள் பிரிவில் ஏற்காட்டைச் சேர்ந்த கரோலின் சில்வியா திவ்யா முதல் பரிசை வென்றனர். போட்டிகள் கூட்டுறவுத்துறையின் இணைச் செயலாளர் ராஜ்குமார் மற்றும் தமிழக சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் சுற்றுலா அலுவலர் வினோத்குமார் முன்னிலையில் நடைபெற்றது. இதமான பனிமூட்டத்தின் நடுவே சுற்றுலா பயணிகளுக்கான படகு போட்டி அனைவரையும் கவரும் வகையில் அமைந்திருந்தது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். யோகா குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்த உள்ளதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளுக்கோமா நோய் வராமல் தடுப்பதற்கு தொடர் பரிசோதனை மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கடைபிடிப்பது அவசியம் என்று மத்திய சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது. உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மிக குறுகிய காலத்தில் உருவெடுத்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். Australia, England, Saudi Arabia, France உள்ளிட்ட நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து ரயில் பெட்டிகள் ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் சர்வதேச அளவில் இந்தியாவில் தயாரிக்கப்படும் ரயில் பெட்டிகளுக்கு வரவேற்பு அதிகரித்துள்ளதாகவும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.